PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் பண்ணுதாங்க. நேற்று ஆடியோ லஞ்சு விழாவில் பார்த்தீங்கன்னா ஆர்கே செல்வமணி மற்றும் மன்சூர் அலியான் இவங்க எல்லாருமே பேசும்போது பார்த்தீங்கன்னா மன்சூர் அலியான் அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் பதிவு போட்டிருக்காரு. கேப்டன் பிரபாகரன் 2க்கு நான் ரெடி, ஆர்கே செல்வமணி நீ ரெடியா என்கிற மாதிரி சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை வச்சு கேப்டன் பிரபாகரன் 2 இயக்கதாக அந்த சமயத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் 25 கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று கேப்டன் பிரபாகரன் 2 படப்பிடிப்பு பூஜைகள் போடலாம். இல்லை என்றால் அந்த திரைப்படத்தோட தேதிகள் மற்றும் மற்ற ஒரு திரைப்படத்திற்கு பூஜைகள் போடலாம். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். மற்ற யாரும் அந்த திரைப்படத்தை பண்ணால் சரிபட்டு வராது. அது கேப்டனோட பிள்ளைகள் ஒன்று விஜய பிரபாகரன் இல்லைனா சண்முக பாண்டியன், இவங்க ரெண்டு பேரும் பண்ணால் மட்டும்தான் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். ஏன்னா கேப்டனோட அதே கண்கள், அதே வெயிட்டு, ஹைட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கிட்ட இருக்குது. கேப்டன் பிரபாகரன் 1991 ஆர்கே செல்வமணி இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரம்யா கிருஷ்ணா, சரத்குமார் மற்றும் மன்சூர் அலிகான், லிவிங்ஸ்டன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். திரையரங்கில் 275 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூலில் அந்த ஆண்டில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இருந்தது. அந்த திரைப்படம் 35 ஆண்டுகளுக்கு பிறகும் இப்போ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதற்கடுத்து அந்த திரைப்படத்தை இயக்குவது என்பது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை வச்சு தான் அந்த திரைப்படம் பண்ணணும். கேப்டன் பிரபாகரன் 2 அவரை வச்சு தான் நிச்சயமாக அந்த திரைப்படத்தை இயக்க உள்ளதாக சில தகவல்கள் இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்தில் வில்லனாக திரும்பியும் மன்சூர் அலியான் அவர் தான் நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கே செல்வமணி நீ ரெடியா என்று தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் தன்னோட பதிவினை ஏற்றிருக்கிறாரு. கேப்டன் பிரபாகரன் அந்த சீனில் வர குதிரை சீனில் அப்படியே வந்து நிற்கிற சீனை அப்படியே பீச் ஓரத்தில் அருமையாக பண்ணியிருக்கிறாரு மன்சூர் அலியான் அவர்கள். சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஹைட்டு வெயிட்டு அதிகமாக இருக்கிறார். இந்த திரைப்படத்தில் அவர் இணைந்து நடித்திருந்தால் அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாகும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு படைப்புகள் தான் இளையராஜா இசையில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார் மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருந்த இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. அடுத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் கொடுப்பது என்பது இயலாது. இருந்தாலும் நமது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை வைத்து தான் இந்த திரைப்படத்தை இயக்கணும். கேப்டன் பிரபாகரன் 2 என்ற கதைகளத்தில் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தில் கதாநாயகன் நடிக்க வேண்டும், மற்ற யாரும் நடிக்க முடியாதுன்னு சொல்லி ஆர்கே செல்வமணி சில டயத்தில் பேச்சுவார்த்தை இது பண்ணியிருக்காரு. அதற்கான நேரம் காலங்கள் அமையட்டும், கரெக்டாக அந்த சமயத்தில் அவரை வச்சு நாங்கள் படம் பண்ணுறோம், எனக்கு எங்களை வாழ வைத்த தெய்வம் கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கேப்டன் பிரபாகரன் 2க்கு ரெடியாகும் அது சண்முக பாண்டியனை தயாராகியிருக்கிறாரு. ஆகஸ்ட் 25 கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று அந்த சமயத்தில் ஒரு பட பூஜை, அது என்னன்னு சொல்லி வெளியில் விடுவாங்கன்னு சொல்லி சண்முக பாண்டியனே சொல்லியிருக்கிறாப்புல. Okay friends, captain Prabhakaran Shanmuga Pandian Vijayakanth அவர்களை வச்சு எடுத்தால் சூப்பராக இருக்கும். எல்லாரோட எதிர்பார்ப்பு அதுதான். கேப்டன் பிரபாகரன் 2 நிச்சயமாக ஆர்கே செல்வமணி மன்சூர் அலியான் அவர்களை வச்சு எடுப்பாங்க. ஆனால் மன்சூர் அலியான் அவர்களும் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் ஆர்கே செல்வமணி எங்களை வச்சு இந்த திரைப்படத்தை நீ பண்ணணும் அப்படின்னு ஒரு டைம் போட்டிருந்தார். திரும்பியும் இப்போ போட்டிருக்கிறாரு. கேப்டன் பிரபாகரன் 2க்கு ரெடியாகிறார் சண்முக பாண்டியன்.